கொடுக்கணும் பாருங்க. த்ரீ செவன்ட்டி தான். நீங்கள் த்ரீ செவன்ட்டி தான்.
த்ரீ செவன்ட்டி தானே அது? ம்
இங்கே நீங்கள் நேராக நல்லா இருக்கும். எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பீஸ் டாப்ஸ் எடுத்த மாதிரி இந்த கலெக்ஷன்.
ம்
இந்த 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 மெட்டீரியல் பேர் சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கிலோ டாப்ஸ் கிடையாது.
நல்லா லுக்காக இருக்கு.
வெற்றி கிலோ துணி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவால டாப் வெற்றிகன் சில்க் துணியில் நல்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்.
ம்
நானூற்றி பதினஞ்சு ரூபா நம்மகிட்ட.
ஆ
ஃபோர் எக்ஸல் சைஸ். எப்பா ஆ நாலு எக்ஸல் நாலு எக்ஸல் சைஸே கொடுத்துட்டு இருக்கேன் பாருங்க.
ஃபோர் எக்ஸல் சைஸ். எப் ம்
முந்நூற்றி அறுபது ரூபா சூப்பர் கிலோ. அதே வந்து ஒரு பண்டல் தாங்க, ஒரு மூணு லட்சம் பண்டல் தாங்க தூக்கணும். அதே பாருங்க முந்நூற்றி பத்து ரூபா தாங்க.
வேற லெவல்ல இருக்குங்க. கண்ணை மூடிட்டு வாங்கலாம். செலிபிரிட்டி கலெக்ஷன் அது.
பேசி சில்கில் நல்லா கஞ்சி சில்க் இதில் வரும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி ஸ்டோன் கீழே வரைக்கும் ஸ்டோன் வரும் உங்களுக்கு. சாரிக்கு பாருங்கள் எவ்வளோ ஸ்டோன் வரும் கால் கட்டுக்கு. இது பாருங்கள் நானூற்றி முப்பது நானூற்றி இருபது அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு ரேட் கம்மியில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக.
ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக நம்ம மதுரையில இருக்கக்கூடிய ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ்ல இருந்து வரப்போகுதுங்க. மதுரை vilakuthoon நேரா வந்துட்டீங்கன்னா இளநீ கடை சந்து சந்துக்குள்ள நுழைஞ்சுமே லெஃப்ட் சைட்ல மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய sri AAIJI enterprises tea கடைக்கு ஆப்போசிட்ல மாடியில இருக்கக்கூடிய ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ்ல இருந்து கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்க போறீங்க. ஹாய்னா, என்ன கலெக்ஷன் காமிக்க போறீங்க?
இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல் கலெக்ஷன் சாரீ கலெக்ஷன் கொஞ்சம் பார்ப்போம். அடுத்த பிறகு டாப்ஸ் கலெக்ஷன் கொஞ்சம் பார்ப்போம் பாருங்கள்.
ஓகே.
இப்போ வந்து காட்டன் சாரீ நீங்கள் பார்த்தோன்னா linen cotton, print cottons, yellow cottons, soft cottons, bandhani cottons, கோயிலுக்கு போகிற ஓம் சக்தி இந்த மாதிரி போகிற yellow saree, green saree, white saree, white saree பாருங்கள்.
ம் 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 okay. ம்
மினி சக்கரை, பாந்தினி டிசைன்ஸு, இந்த மாதிரி நிறைய அக்கச்சக்க டிசைனும் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஏற்பட்ட ஒரு ஷர்ட்டுக்கு நாலு நாலு பீஸு நீங்கள் கலெக்ஷன் வந்து செட் பண்ணிக்கலாம்.
ம்
இதில் நாலு எடுத்துக்கலாம், இதில் நாலு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்டல் பண்டலாக அடுக்கி வச்சுருக்கோம்.
ஓகே.
இதில் வந்து இங்கே எப்படி எப்படி எடுத்துக்கலாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாடல் எடுக்கணும். இதில் நீங்கள் நாலு கலரும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மொத்தமாக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ஐடியாக்காக.
ம்
ஸோ நீங்கள் என்ன அப்படிங்கன்னா இதில் வந்து அப்படியே நாலு நாளாக எடுத்துக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஐடியாக்காக தான் கீழே போடுறேன். நாலு கிலோ இப்படி தான் நான் கேட்குறேன்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் நாலு நாளாக எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நேராக வந்தாலும் சரி ரைட்டு, எங்கள் ஆன்லைனில் வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணணும். இப்படி நாலு நாளாக நீங்கள் வீடியோ மூலயமா கூட பார்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஃபோர் ஃபோர் பீஸ் தாங்க. இதை பாருங்கள், இப்போ கலராக ஃபோர் ஃபோராக இருக்கா. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட நீங்கள் வந்து மொத்தமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கே கிஃப்டாக கொஞ்சம் எடுக்கணும்னா அதுபடி நீங்கள் எடுத்து பண்ணாங்க. நீங்கள் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னா கீ வாங்க நம்ம கடையில் கீழே நம்பர் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ரேட்டும் கேட்கலாங்க. இல்லை ஸ்கிரீன் ஷாட் போட்டு அனுப்பல பாருங்கள். இந்த மாதிரி நிறைய காட்டன் சாரீ அடுத்து பாருங்கள், பேஸ்டி சில்க்கு, இந்த மாதிரி நிறைய லிலன் காட்டன்ஸு இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது எல்லாம் நிறைய ரேஞ்ச் வருது. இந்த மாதிரி போசப்பள்ளி டிசைனு நீங்கள் இப்படி பார்க்க பார்க்க கணக்கு லிலன் காட்டனு, இந்த மாதிரி லிலன் காட்டன் சாரீ இதில் நிறைய கலெக்ஷன் வருது. பாந்தினி டிசைன்ஸு, இந்த மாதிரி ஏற்பட்ட டிசைனு கலெக்ஷனு கலெக்ஷன் லிலன் கலெக்ஷன் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி டோலா காட்டன், இந்த மாதிரி டபுள் பிரிண்ட்டு, முருகா பிரிண்ட்டு, இங்கிட்ட நிறைய லெலி வெள்ளி சில்க்கு, இந்த மாதிரி ஏற்பட்ட ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி பாக்ஸ் வரும். இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டமு, ஸோ வியாபாரத்துக்கு இந்த மாதிரி சில்க் காட்டனு, சில்க் காட்டனில் மாதிரி நிறைய டிசைன்ஸு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சி இந்த மாதிரி பட்டு சேலை இந்த பாருங்கள், முந்நூற்றி எழுபதுல இந்த மாதிரி நல்ல பட்டு சேலை கிஃப்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கொடுக்கணும் பாருங்கள். த்ரீ செவன்ட்டி தான். நீங்கள் ம த்ரீ செவன்ட்டி தான்.
த்ரீ செவன்ட்டி தானே அது? ம்
இங்கே நீங்கள் நேராக வந்துன்னு பர்ச்சேஸ் பண்ணி நிறைய இன்னும் ரேட் கம்மி கம்மியில் நிறைய கலெக்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி இப்போ யூனிஃபார்ம் சாரி, செட்டு சாரி, இந்த மாதிரி குரூப்ஸ் இந்த பாரு இதெல்லாம் அறுநூற்றி எண்பது, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றி இருபது நிறைய இதில் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
இதெல்லாம் எவ்வளோ?
இந்த மாதிரி பாருங்கள், லக்னோ பிரிண்டில் வந்து டிசைன் பண்ணது மாடலாக. ஸோ நிறைய இதை பாருங்கள், சிவா காட்டன். சிவா காட்டனில் வந்து ஏற்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்கேன் பாருங்கள். Dark colour, light colour, dusty colour எல்லாம் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சிவா கலெக்ஷன் பாருங்கள், இஷ்டான்னு குஞ்சமெல்லாம் இங்கே வந்துடும். அதே மாதிரி இங்கே இப்போ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா பட்டு கிராண்ட் சாரீ நீங்கள் பார்க்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டிஜிட்டலில் வந்து சில்வர் ஜரி, இந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க் சாரீ, இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ எடுக்க விரும்புகிறாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பர் ரேட்டில் கொடுத்துருக்கோம். இந்த மற்ற ரேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் நல்லா நீங்கள் வாங்கிக்கலாங்க. வாங்கினாங்கன்னா உங்களுக்கு நல்ல சேல்ஸ் ஆகும், நல்ல வியாபாரத்துக்கு. இந்த பாருங்கள், இவ்வளோ கலெக்ஷன் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி அள்ளி கொடுத்துக்கலாங்க உங்களுக்கு மாடல் மாடலாக. இந்த பாருங்கள், இவ்வளோ சரக்கு இந்த மாதிரி ஏற்பட்ட வெரைட்டி வரும் உங்களுக்கு பாருங்கள். ஒரு பண்டலில் நீங்கள் பார்த்தோன்னே வைங்க, எவ்வளோ வேணும் நம்ம உங்கள்கிட்ட டிசைன்ஸ் கொடுத்துடலாங்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி சாப்பிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரிலாம் நல்ல சேல்ஸுக்கு கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சாஃப்ட் பூனம், வைஃபை டிசைனு, இந்த பாருங்கள். இந்த மாதிரி பிளாக் ரங்கோலி ஏற்பட்ட டிசைன் கலெக்ஷன் பாருங்கள். ஸ்டோன் வச்சு கல் வச்சது, இந்த மாதிரி நிறைய தீபாவளி கலெக்ஷன்லாம் வந்து ஆரம்பிருச்சு பாருங்கள். நிறைய மாடல் இந்த மாதிரி பட்டு சேலையெல்லாம் இந்த மாதிரி புடவையில் நீங்கள் கேட்டாங்கன்னா இதை பாருங்கள், சூப்பர் ரேஞ்ச் ஆகிட்டு இருக்கே பாருங்கள். அந்த அளவுக்கு இது வந்து வெரைட்டி இருக்குது நம்மகிட்ட பாருங்கள். இந்த மாதிரி நிறைய சேல்ஸ் ஆகும் உங்களுக்கு. கொண்டு போனாங்கன்னா சேல்ஸ்க்காக நல்ல வெரைட்டி வியாபாரத்துக்காக. அடுத்து இந்த மாதிரி பூனம் சேரீ, இந்த பாக்ஸ் ஐட்டெல்லாம் பாருங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா தான் கொடுக்கணும். Two ten powder கிரேப்ஸ் எல்லாம்.
two ten தான்.
ஆமாம், இந்த மாதிரி பாக்ஸ் சின்ன சின்ன பாக்ஸில் குட்டி பாக்ஸ்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க ரெடி.
ம்
ஒரு பண்டலுக்கு நாலு நாலாக பீஸ் தான் பேக்கிங் வரும். இந்த மாதிரி நிறைய சில்வர், இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீ எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த சாரீ எல்லாம் நிறைய தேடி இருப்பீங்க, இங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்கும்னா இங்கே அவைலபிளாக இருக்கே பாருங்கள்.
ஸோ இது என்ன ப்ரைஸ்னா?
இதை பாருங்கள், இதில் வந்து நானூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து அறநூறு வரைக்கும் ரேஞ்ச் வச்சுருக்கோம்.
எங்க இதை உடைங்க லைட்டாக பார்ப்போம்.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா பேசி சில்கில் நல்லா கஞ்சி சில்க் இதில் வரும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது, இந்த மோத்தி வச்சது, நல்லா பிராண்டாக ஒரு பேக்கிங், கிராண்ட் பேக்கிங் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி கிராண்டான பேக்கிங். ஸோ நீங்கள் ட்ரெண்டிங்காக ட்ரெண்ட் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் இங்கே வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் டிசைன்ஸு நம்ம கடைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஏப்பட்டோ கலெக்ஷன் இந்த மாதிரி ரோஜா பூவில் கான்ட்ராஸ்ட்டு இந்த பாருங்கள், இதெல்லாம் சூப்பர் மூமெண்ட் இருக்குது பாருங்கள். ரோஜா பூவில் இப்போ டிஜிட்டலில் ரோஜா பூ இல்லை இவ்வளோ சாரி இருந்தாலும் ஓடிட்டு இருக்குது.
டிஜிட்டல் எவ்வளோ ரேட்டு?
இந்த ஐநூற்றி முப்பது ரூபா வருது, ஃபைவ் தேர்ட்டி. இந்தா பாருங்க.
லைட் டார்க் எல்லா கலர்ஸும் இருக்கா?
ம் இது வந்து எட்டு கலர் வருங்க. இது வந்து ஒரிஜினல் துணி, நிறைய quality வரும் உங்களுக்கு. இந்தா பாருங்க, சூப்பராக இருக்கும். இதில் இருபது கலர் வரும், டுவெண்ட்டி கலரு. இந்த பார்டருக்கு அவ்வளோ கீழே வரைக்கும் ஸ்டோன் வரும் உங்களுக்கு. சாரிக்கு பாருங்கள், எவ்வளோ ஸ்டோன் வரும் கால் கட்டுக்கு. அப்படியே ப்ளவுஸ், டிஜிட்டல் ப்ளவுஸு. எவ்வளோ சாரீ நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு சேல் ஆகிட்டே இருக்கும். நம்பிக்கை ஐஜி என்டர்பிரைஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு நிறைய வச்சுருக்கோம். இன்னொரு கலெக்ஷனை காட்ட பாருங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி வியாபாரத்துக்காக நல்லா எடுப்பாங்க. இது இந்த மாதிரி அடுத்து இந்த மாதிரி ரோஜா பூ சிங்கிள் கலர் ரேட் கம்மியில் இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வியாபாரத்துக்கு நல்ல பிஸ்னஸ்க்காக நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்கள். இந்த பாருங்கள்,
இது என்ன price?
இது பாருங்கள், நானூற்றி முப்பது நானூற்றி இருபது இந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு ரேட் கம்மியில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரேஞ்சில் கொடுப்போம். இப்போ நிறைய இந்த பாருங்கள், சூப்பராக நீங்கள் எடுத்துக்கலாம். வியாபாரத்துக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம், பிஸ்னஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு கலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட. செட் செட்டாக ஒரு செட்டுக்கு நாலு பீஸாக வரும். இந்த பாருங்கள், இதில் வந்து எட்டு கலராக வரும் உங்களுக்கு. கலர் பார்த்துன்னு வைங்க, கலர் காமிக்கிறத பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கலர்ஸு, இந்த ரெண்டு கலர்ஸு, அப்படியே கலர் வந்துகிட்டே இருக்கும். நாலு எட்டு கலர் உங்களுக்கு வரும் மொத்தமாக. ஸோ பாருங்கள். ஸோ பிஸ்னஸ்க்காக நிறையா நம்ம இந்த மாதிரி நைட்டிஸில் வந்து பாவாடையிலேருந்து ப்ளவுஸ் பீஸ்லேருந்து டால் லெகிஸ்லேருந்து எல்லா வெரைட்டியும் நீங்கள் மொத்தமாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த விளக்கு மேலே உங்களுக்கு காமிச்சோம்ல, இதை பாருங்க. இது வயலட்டு, இது பாருங்கள் ராமர் பச்சை, நானூற்றி அறுபத்தஞ்சு. ஆனால் நீங்கள் நிறைய ரேஞ்ச் நம்மக்கிட்ட வாங்கி சேல் பண்ணிக்கலாங்க. சூப்பர் வியாபாரத்துக்காக நிறையா மொத்தமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டாங்க நம்ம கடைக்கு வாங்க. இங்கே உங்களுக்கு tops, blouse piece, nighties, leggings எல்லாமே மொத்தமாக மொத்தமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சேலையில் வந்து ஆயிரம் ரகம் மேலே இருக்குது. ரேஞ்ச் கம்மியாக நூற்றி முப்பது, நூற்றி இருபது, தொண்ணூத்தஞ்சுலேருந்து சேலை ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் நிறைய வெரைட்டி வச்சிருக்கு. இந்த மாதிரி பட்டு சேலை எல்லாம் முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரம் வரைக்கும் ரேஞ்ச், ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் ரேஞ்ச் வச்சிருக்கோம். எப்படி எப்படி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் நேராக வந்தீங்கன்னா எவ்வளோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பண்ணலாங்க. நேராக டைரெக்டாக பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாங்க. சாரி சாம்பிள் பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு டாப்ஸ் கலெக்ஷன் நம்ம காட்டுறோம். முக்கியமான கலெக்ஷன் ஒரு பத்து கலெக்ஷன் காட்டுறேன். நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பட் நான் ஒரு பத்து வெரைட்டி நல்லா நீட்டாக வெரைட்டி காட்டிருக்கேன். இப்போ தீபாவளி கலெக்ஷன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு செலக்டாக மெட்டீரியல் வந்து எல்லாம் நிறைய ஒரு பத்து மெட்டீரியல் புதுசாக வந்திருக்கு. அந்த மெட்டீரியலை நான் காட்ட போகிறேன். சேல் ஏதாவது எப்படி எப்படி காட்டுறதை பாருங்கள். இப்போ நான் ஒரு விசித்ரா சில்க் ஒரு காட்ட போகிறேன் பாருங்க. இது வந்து சென்னில், இது வந்து டாப்ஸ் கலெக்ஷன் தான். சைஸ் பார்த்தோன்னா எக்ஸல் சைஸு. ஸோ இது விசித்ரா சில்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக துணியெல்லாம் நல்லா வித் லைனிங் உங்களுக்கு வந்துடும்.
வாவ், சூப்பரா இருக்கு. ம்
உள்ள லைனிங் தைச்சி வந்துடும் பாருங்க. சூப்பராக இருக்கும் துணி பார்த்தா நல்லா பக்காவாக இருக்குது. அதுவும் ரேட் வைஸ் இருக்குது. ஸோ இது வந்து பீஸ்க்கு வந்து ஃபோர் பீஸ் வரும். நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் தான். ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் பாருங்கள். இதில் வந்து கலர்ஸ் நீங்கள் பார்த்தோன்னா நாலு கலர்ஸ் வரும் பாருங்கள். ஸோ பாருங்கள், அடுத்து இன்னும் ரெண்டாவது கலர் நீங்கள் பார்த்துட்டுங்க. ரெண்டாவது கலர் நீங்கள் பார்க்க போகிறீங்க பாருங்கள், இங்கிலீஷ் கலர்.
எல்லாமே நல்ல இங்கிலீஷ் கலர்ஸாக இருக்குங்க.
அடுத்து நீங்கள் தேர்டு கலர்ஸ் பார்க்க போகிறீங்க. சூப்பர் கலெக்ஷன், ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம்ஸு, ரேட் வைஸாக இருக்குது பாருங்கள். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ், நானூற்றி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
நானூற்றி நாற்பத்தஞ்சு தான்.
ஸோ இந்த கலெக்ஷனை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்கு. ம்
இந்த செட்டு அப்படியே உங்களுக்கு வரும். ஃபோர் பீஸ் நீங்கள் சிங்கிள் செட் கூட டேரெக்டாக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நேரமாக கூட ஆன்லைன் கூட மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷனில் வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் மூணு சைஸ் கிடைக்கும். மூணு சைஸில் பன்னெண்டு பீஸ் வருது. நீங்கள் நாலு சை பீஸ் நீங்கள் வந்து எந்த சைஸ் வேணும் வாங்கிக்கலாம். ஸோ பாருங்கள், இதில் இருபது இருபது பீஸ் ஸ்டாக் இருக்குது. யார் ஃபர்ஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணால் அவங்களுக்கு இது கிடைக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன் நான் காட்ட பாருங்கள்.
ம்
அடுத்து பாருங்க, ஒரு ரியான் பிரிண்ட்ல ரியான் பிரிண்ட்ல வந்து ஒரு டாப் கலெக்ஷன் வருது. இதில் வந்து டாப்ஸு பாட்டம் உங்களுக்கு இதில் உள்ள துப்பட்டா மூணுமே சேர்த்து வந்துடுது. அது த்ரீ பீஸ், அதாவது த்ரீ பீஸ் சொல்லுவாங்க.
த்ரீ பீஸ். ம்
சால் துப்பட்டா பேண்ட் ரெண்டு மூணுமே வந்துடுது. ஸோ இதோட விலை நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா, ஃபோர் நைன்ட்டி. இதில் நீங்கள் காம்போ காம்போ பேக்கிங் தான். இதில் வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு பீஸ் வரும். த்ரீ பீஸ் த்ரீ பீஸும் நான் உங்களுக்கு ஒரு பீஸாக காட்ட பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே எக்ஸ்எல் பார்த்தாச்சு, இதை பாருங்கள். இந்த மாதிரி எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள், combo three piece size. So பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துடும் உங்களுக்கு. மூணு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ்.
ஓகே. பேண்ட்டையும் ஷாலையும் காமிங்க பார்ப்போம்.
பேண்ட் சால் பாருங்கள், சூப்பராக பிரித்து காட்டுறேன். Rayon print,
Elastic pant.
ஆ rayon print பாருங்கள். பேண்ட் எல்லாம் சூப்பராகவா நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேல் ஆகும்.
ஓகே. ம்
நம்பிக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஐஜி என்டர்பிரைஸ் மதுரை.
செட்டாக தான் வாங்கணும்.
ஒரு ஷர்ட்டு மூணு பீஸ் தான், காம்போ தான், மூணு பீ மூணு சைஸ் தான்.
காம்போல வந்து மூணு சைஸ் வந்துடும்.
எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு பீஸு.
ஓகே.
திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, அவ்வளோதான். மூணு நாள் நீங்கள் கட்டுறதுக்கு அந்த ஜோடி ரெடியாக இருக்கு.
ம் ஸோ மூணுமே ஒரே கலராக வருமா இல்லை வேற வேற கலராக வருமா?
அதே பாருங்கள். ஆ மூணுமே ஒரே கலர் தான்.
ஒரே கலர் தான், சைஸ் மட்டும் வேற வேற.
இதில் மூணுமே மூணு குரூப்பாக எடுத்துல எல் எடுக்கிற ஒரு லேடிஸ் கேர்ள் மூணு ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எடுத்து கட்டிக்கலாங்க.
ஓகே. ம் ம் ஓகே.
திங்கி செவ்வாய் புதன் மூணு நாள் நீங்கள் எடுத்து கட்டிக்கலாங்க. இந்த மாதிரி இல்லை ஒரே டெய்லி நீங்கள் இல்லை ஒரே தனித்தனியாக கட்டிக்கலாங்க குரூப்பாக.
ம் மூணு நாள் மூணு பேர் தனித்தனியாக கட்டிக்கங்க. ம் ஆமாம்.
ஸோ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
அது ரேட் வைஸாக தான் இருக்குது. ப்ரைஸ் நீங்கள் பார்த்தோன்னா ஒரு செட்டாக தான் எடுக்கணும்.
ம்
ஃபுல் செட்டு அப்படி எடுத்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா, ஃபோர் நைன்ட்டி தான்.
ஓகே.
அடுத்து இன்னொரு கலெக்ஷன் உங்களுக்கு வருது பாருங்கள், சூப்பர் கலெக்ஷனு. இது வந்து நைட் ட்ரெஸ்ஸு எப்படி வேணும் நீங்கள் சொல்லிக்கலாங்க.
ம்
ஸோ இதோட ப்ரைஸும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் அங்கே வருது. கஸ்டமர் ஆச்சரியப்படுவாங்க, என்ன அப்படி ரேட் கொடுக்குறாங்க சிஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ பாருங்கள், ரேட் வைஸாக த்ரீ டென்,
த்ரீ டென் முந்நூற்றி பத்து ரூபா.
முந்நூற்றி பத்து ரூபா.
ஸோ இது டூ பீஸ் செட்டுங்களா?
டூ பீஸ் செட்டு.
ம்
துணி பார்த்தோன்னு பியூர் பியூர் ரியான்ல பிளாஜோ பேண்ட்டு பாருங்கள்.
ம் ரேயானா? ஓகே. ம் சைஸு?
சைஸ் வந்து M L L X L double X L மூணு size, M to double X L அவ்வளோதான்.
ம் okay. பிராண்டட் கிளாத்தில் ரேயானில் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு two piece set collection Livas பிராண்டுங்க.
ஆ ஆ லிவாஸ் பிராண்டு பேர் போனால் இப்போ சொன்னாலே கஸ்டமர் எடுத்துருவாங்க.
ஓகே.
இந்த பாருங்கள் சைஸும்.
இதுவும் வந்து ஒரே கலரு செட் வைஸ் வரும், சைஸ் மட்டும் வேற வேற வருங்களா?
ஆமாம், M L X L double X L அப்படி சைஸ் வரும் உங்களுக்கு பாருங்கள்.
okay. ம் ஓகே. ம்
அப்படியே ஒரே சைஸாக ஒரே பிரிண்ட்டு தான்.
அப்படியே செட் தான். அப்படி இதில் வந்து டுவெண்ட்டி டிசைன்ஸ் வரும் வேறு வேறு.
இல்லை எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க? ஓகே, எல்லாமே முந்நூற்றி பத்து ரூபா தானா?
பட்டு ஒரு கட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா எல்லாம் முந்நூற்றி பத்து ரூபா தான்.
ஓகே, அப்படியே நீங்கள் நாலு பீஸ் வாங்குற மாதிரி இருக்குங்க.
ஃபோர் பீஸ். ஆமாம், த்ரீ டென் நாலு பீஸ் வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
முந்நூற்றி பத்து ரூபா தான் இது. அந்த தேவராஜ் கோரட் பிளாசோன்னு சொல்லிட்டு ஹெவி லென்த், அதாவது ஹெவி quality, நாற்பத்தி ரெண்டு சைஸு, சைஸ் ஃபார்ட்டி டூ வருது.
ஓகே ஓகே. ம் ம்
ஃபார்ட்டி டூ சைஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. quality மெட்டீரியல்லாம் தரமாக இருக்கும். அது பாருங்கள், இன்னொரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள். இது நீங்கள் சூப்பர் மூமெண்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய வித்துட்டு இருக்காங்க. ஃபுல் பல்காக போய்ட்டு ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான் வச்சிருக்கோம் பாருங்க.
நல்லா ட்ரெண்டில் போகுதுங்க. ம்
இது எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் கிடைக்கும். ரியானில் ரங்கிலா பிரிண்ட் ராஜஸ்தானில் போகக்கூடிய டிசைனை இப்போ நம்ம தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கோம். நல்லா அதே நல்லா ரேட் வைஸாக கொடுத்துருக்கோம். த்ரீ ஃபிஃப்டி தாங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதில் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரும். மூணு சைஸில் நீங்கள் ஒரு சிங்கிள் செட்டு கூட வாங்கிக்கலாங்க. நேராக வந்து கூட எடுக்கலாங்க. ஆன்லைன்ல மூலம் கூட வீடியோ மூலமாக ஒரு செட்டு கூட எடுத்து கொரியர் வாங்கிக்கலாங்க. த்ரீ ஃபிஃப்டி தான் இந்த கலெக்ஷனு. சூப்பராக இருக்கும். துணி மெட்டீரியல் எல்லாம் பக்காவாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக நல்லா நம்மக்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் குவாலிட்டியாக வாங்கி வாங்கி நீங்கள் சீல் பண்ணிக்கலாங்க. அந்த வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்காங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன் இப்போ நல்லா மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. த்ரீ ஃபிஃப்டி. அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்க.
ஓகே, இது த்ரீ ஃபிஃப்டிங்க. சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சைஸ், கலர்ஸ் மட்டும் வேற வேற கலர்ஸ் வரும்.
வேற வேற ஆ ஒரே சைஸ், எல் சைஸு, நாலு கலர்.
ஒரு செட்ல வந்து நாலு பீஸ் வந்துடும். ஓகே, செம்மையா இருக்கே. நான் ஜிகு ஜிகுன்னு சூப்பரா இருக்கு.
ம்
இது எவ்வளவு?
அடுத்து பாருங்க, இன்னொரு கலெக்ஷன் உங்களுக்கு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா மெட்ரு வச்சித்ரா வெற்றிக்கல் துணி மெட்டீரியல்ஸ் பாக்குறீங்க. நிறைய பேர் வெற்றிக்கல் துணி கேட்டுட்டு இருக்காங்க.
ம் வெர்டிக்கல் துணி.
புதுசாக வந்திருக்க வெற்றிக்கல் துணி ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பீஸ் டாப்ஸ் எடுத்த மாதிரி இந்த கலெக்ஷன்.
ம்
இந்த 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 மெட்டீரியல் பேர் சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கிலோ டாப்ஸ் கிடையாது.
நல்லா லுக்கா இருக்கு. ம்
வெற்றிக்கல் துணி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவால டாப் வெற்றிக்கன் சில்க் துணியில் நல்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். நானூற்றி பதினஞ்சு ரூபா நம்மகிட்ட.
ஆ
பட் எங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குன்னா ஒரு பீ செட்டு ஃபுல்லாக எடுக்கணும். இப்போ எல் சைஸ் எடுத்தீங்கன்னா எல்எல்ஏ வந்து நாலு கலர் வந்துடும். நாலுமே வந்து சைஸ் வந்து ஒரே சைஸ் தான், நாலு கலருமே வேற வேற.
okay
வெற்றி கலர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டாப்ஸ் வந்து நானூற்றி பதினஞ்சு ரூபா ஹோல்சேலில் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் இது பல்க் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, கொடுத்துருக்கோம், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களே பார்க்குற இப்போ வீடியோ பார்க்குறவங்க இது வந்து பல்காக நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து இன்னும் ரேட் கூடுமா? ஸோ நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கும். இன்னும் தீபாவளி நெருங்கிச்சுன்னு இதோட விலை கொஞ்சம் ரேட் கூடிரும். ஸோ இப்போ நீங்கள் வெற்றிகள் துணியில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க நம்மகிட்ட.
ஓகே,
அடுத்து பாருங்க, விசித்ரால முந்நூற்றி அறுபது ரூபாயில ஒரு கலெக்ஷன் கொடுக்குறாங்க. அதுவும் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ். ஏப்பா ஆ நாலு எக்ஸ்எல் நாலு எக்ஸ்எல் சைஸை கொடுத்துட்டு இருக்கான் பாருங்க.
four X L size. எப் ம்
முந்நூற்றி அறுபது ரூபா ஃபேப்ரிக்ஸ் விசித்ரா.
த்ரீ சிக்ஸ்டி தான். ம்
ஸோ இதுலேயே பாருங்க, நாலு எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து நாலு பீஸ் மேட்சிங்காக வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, நாலு பீஸுமே உங்களுக்கு இது ஒரு செட்டு தாங்க.
நீங்கள் எடுத்தால் நாலு பீஸ் தாங்க எடுக்கணும். ம்
நாலு எக்ஸ்எல் ஒரு செட்டாக தான் எடுக்கணும். முந்நூற்றி அறுபது ரூபா. அதை பாருங்க, சூப்பராக இருக்கும். அந்த விட்டு நல்ல பல்க் ஆர்டர் வந்துட்டு இருக்கு பாருங்க. மலேசியா, ஸ்ரீலங்கா எல்லாம் நிறைய இது அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஃபோர் எக்ஸ்ல த்ரீ எக்ஸ்ல வேணும்னா ஸ்டாக் இருக்கு.
ஓகே, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. அதுவும் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஃபோர் எக்ஸ்எல்னா வாய்ப்பே இல்லை, வாங்கிக்கோங்க.
இது பாருங்க, ஒரு ஃபேப்ரிக்ஸ் ரியான் துப்பட்டால பிரிண்ட் பார்த்துருக்கோம் பாருங்க. ரியான் பிரிண்ட்ல குர்த்தி வித் துப்பட்டா எல்லாமே பாட்டமும் மூணுமே த்ரீ பீஸ் தான் பார்த்துருக்கோம். ரேஞ்ச் வையா இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு ரூபா. இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து சைஸ் பார்த்தோன்னா எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே உங்களுக்கு கிடைக்கும். நானூற்றி பதினஞ்சு ரூபா பாருங்க. சூப்பர் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. பேண்ட், ஷால், துப்பட்டா எல்லாம் உங்களுக்கு இதில் தரும். இதை பாருங்க, நல்லா கான்ட்ராஸ்ட் தான்.
சூப்பரா இருக்கு.
கான்ட்ராஸ்ட் தான். நானூற்றி பதினஞ்சு ரூபா தாங்க.
இதுல எவ்வளவு டிசைன் கிடைக்குதுன்னா?
இதில் டுவெண்ட்டி டிசைன்ஸ் கிடைக்கும். அந்த பூ இருக்குல்ல, ஃப்ளவர்ஸ் பிரிண்ட், பாந்தினி டிசைன்ஸ், ரங்கிலா டிசைன்ஸு எல்லாம் பூரா பாருங்க.
ம் ம் கலர்ஸ் எல்லாமே மாறும்.
ஃபேப்ரிக் சூப்பராக வந்திருக்கு. நானூற்றி பதினஞ்சு ரூபா.
ஷாலுக்காண்டியே வாங்கலாங்க. சூப்பரா இருக்கு ஷால்.
நானூற்றி பதினஞ்சு ரூபா பாருங்க.
ம்
ரங்கிலா ரங்க ரங்கிலோ ராஜஸ்தான். ஸோ இதே மாதிரி தான் இது வந்து ரேட்டு பாருங்க, நானூற்றி பதினஞ்சு ரூபா.
ஓகே
நானூற்றி பதினஞ்சு ரூபாங்க. நீங்கள் வந்து ஒரே ஒரு வேலை தான் பார்க்க வேண்டியிருக்கேன். மூணு பீஸ் எடுக்கணுங்க.
Okay
Three piece L X L double X L அவ்வளோதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அப்படி ஒரு நாலு பேர் மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா இந்த ஒரு செட்டை வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் தூக்கிடலாம்.
ஓகே ம்
இதில் டுவெண்ட்டி டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. நானூற்றி பதினஞ்சு ரூபா மூணு பீஸுமே செட்டாக இருக்குங்க. ஹோல்சேல் ப்ரைஸ். மொத்த வியாபாரத்துக்காக நீங்கள் கொண்டு போகணும், பிஸ்னஸ் பண்ணணும்னா வந்து டேரெக்டாக வந்து ஒரு செட் செட்டாக வாங்கி சேல் பண்ணிக்கலாங்க.
ஓகே
அறுநூத்தி ஐம்பது ரூபா ஈஸியாக விற்றுட்டு இருக்காங்க இந்த மாடலு. ஸோ டேரெக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே. அடுத்து சூப்பரா இருக்கு எதுவுமே. அப்ப அதை பார்த்ததுலேயே வேற டிசைன் நினைக்கிறேன்.
அடுத்து பாருங்க, பெகாரியா மாடல் டிசைன் வந்திருக்கு பாருங்க.
ம்
டாப்ஸ்ல பெகாரியா மாடல் சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த வட்டம் நல்ல சேல் ஆயிருக்கு.
ஓகே.
ரேட் வைஸ் அது ரேட் வைஸ் அதையும் கலர் பாருங்க.
கீழே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க், மேலேயும் ஸ்டோன் ஒர்க்.
பெகாரியா மாடல்ல வந்து எப்பட்ட கலர் இருக்கு டாப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பெகாரியா மாடல்ல வந்து ஃபுல் இஷ்டம்னு இந்த பாருங்க.
ம்
இவ்வளோ கலர் எப்பா சூப்பர் கலர். அதே வந்து ஒரு பண்டல் தாங்க, ஒரு மூணு லட்சம் பண்டல் தாங்க தூக்கணும். அதே பாருங்க, முந்நூற்றி பத்து ரூபா தாங்க. த்ரீ டென் தான்.
த்ரீ டென் தான்.
ஆமாம், அடேங்கப்பா அள்ளிக்கலாங்க.
சூப்பர். ம்
முந்நூற்றி பத்து ரூபா. பட்டு அஞ்சு ஆறு பீஸ் பேசிங் வரும் பாருங்க. ஆறு முந்நூற்றி பத்து ரூபா, த்ரீ டென்.
செம்மையா இருக்கு.
பட்டு இதில் எங்கே இருக்கான்னா நீங்கள் வந்து இதில் size L X L double X L எவ்வளோ வேணும் சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ம்
பெகாரியா மாடல், பெகாரியா மாடல் பாருங்க. செட்டாக எடுத்துக்கணுங்க. ஆறு பீஸ் கலர் காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சைஸ் பார்த்துனுங்க, எல் எக்ஸ் எக்ஸ்எல் சைஸ் உங்களுக்கு வரும். இந்த பாருங்க, இன்னும் கலர் இருக்குது, அதையும் காட்டுற பாருங்க. முந்நூற்றி பத்து ரூபா.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டாரு. ம்
எவ்வளோ இஷ்டம்னு இருக்குது. முந்நூற்றி பத்து ரூபா தாங்க. ஒரு பண்டல் அப்படியே ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இல்லை நாலு வாங்க கொடுக்க மாட்டேன்ல.
நாலு பீஸ் வேணா வாங்கிக்கலாம், இல்லை நீங்க மொத்தமா எடுத்துக்கலாம். ஓ, இது மொத்தமா வாங்குறதா?
அஞ்சு ஆறு, ஆமாம் ஆறு தான் எடுக்கணும்.
ஆ, ஆறு பீஸ், ஆறு பீஸ் ஆறு கலரையும் அப்படியே வாங்கணும்.
ஆறு பீஸ், ஆ ஆறு கலர் அப்படியே வாங்கணும். இந்தா பாருங்க, ஆறு கலர் அப்படி முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி பத்து ரூபா.
ஓகே. ம் ஓகே. <laughs> எல்லாமே தரமான கலர்ஸுங்க, வேற லெவல்ல இருக்கு.
தரமாக இருந்தால் இந்த பாருங்க, அட்டை கூட சேர்த்து வந்துடும் உங்களுக்கு. இதை சேர்த்து பேக்கிங் கொடுத்துரும்.
ம் ம்
அதே மாதிரி ஃபோட்டோ சேர்த்து கொடுத்துரும் உங்களுக்கு.
ஓகே
வந்தீங்கன்னா ஆறு பீஸ் அப்படி மொத்தமாக பேக் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு.
ஓகே. இது சூப்பரா இருக்கு பாருங்க, கோட் டைப்.
அடுத்து பாருங்க, ஹல ஹல அழகா மாடல் வந்திருக்கு பாருங்க.
வாவ். ம்
அழகா மாடல் பாத்தீங்கன்னா வெற்றிக்கல் துணி. இதே பாருங்க, வெற்றிக்கல் பிரிண்ட் ஃபேப்ரிக்ஸ். எங்கப்பா சூப்பராங்க.
சூப்பரா இருக்கு.
நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
ம்
இதுல சைஸ் பாருங்க, மூணு பீஸ் எடுத்துக்கலாங்க. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு பீஸ் தாங்க. இந்த பாருங்க, மூணு பீஸ் தான்.
சூப்பரா இருக்கு உண்மையிலே, சான்ஸ்லெஸ்.
ரேட் வைஸா இருக்கு பாருங்க, நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. வெற்றிக்கல் ஃபேப்ரிக்ஸ் இப்போ நல்ல மூமெண்ட் இருக்கு பாருங்க. சூப்பர் பேக்கிங்க, நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இது பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னும் வந்து ஃப்ளவர் டேஸ்ட்ல வேற வந்திருக்கு. ரேட் அதே ரேட் தான், நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான். அதே மாதிரி எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் மூணு பீஸ் வாங்கலாங்க.
ஓகே.
நிறைய பேர் ஆறு பீஸ் எட்டு பீஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா ஹைஃபையா இருக்குங்க. ம்
அப்போ கம்பெனிக்கார்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, ஆறு பீஸ் எல்லாம் நாலு பீஸ்லாம் போகாது, இனிமேல் நீங்கள் மூணு பீஸ் கொடுத்தா தான் நல்லா போகும். ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் மூணு நாலு பேர் தான் இருப்பாங்க, அவங்க எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் மூணு மூணு பீஸாக கொடுங்க சொல்லாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இன்னும் உங்களுக்கு இந்த மாதிரி வெட்டுக்கல் துணியில் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்கேன். நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நேராக வந்தீங்கன்னா மூணு பீஸ் பண்டில் வருது, அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாம்.
வேற லெவல்ல இருக்குங்க. கண்ணை மூடிட்டு வாங்கலாம். செலிபிரிட்டி கலெக்ஷன் அதுவும் நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா சான்ஸ்லெஸ் ரேட்டு அள்ளிக்கங்க.
நானூற்றி பத்து ரூபா இல்லை எப்படி வேணும் வாங்கிக்கலாம்.
ஓகே, தீபாவளி டயத்துல இப்ப ரேட் கூடிரும்ன்றீங்க.
பாருங்க, இதில் பாருங்க நானூற்றி பத்து ரூபா. அதை பாருங்க, சோடி பட்டு பாருங்க பாருங்க இவ்வளோ வெட்டுக்கல் துணி இப்படி பாருங்க, எல்லாம் டாப் டாப்பாக வச்சிருக்கு பாருங்க.
ம்
இது ஜோடி நானூற்றி தொண்ணூறு எப்படி ரேட்ல இன்னும் எண்பது ரூபாய்க்கு கூட வச்சிருக்காங்க டாப்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைங்க, அப்படியே ஒரு பண்டலாக எடுத்து போடலாங்க. அறு ஐம்பது பீஸ் ஒரு பண்டல் ஒரு மொத்தமாக எடுத்து போய் வியாபாரம் கூட பார்க்கலாங்க.
ஓகே ஓகே, சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
ஸோ வாங்க,
உண்மையிலே டாப்ல வேற லெவல்ல தெறிக்க விட்டீங்க. நான் செம்மையா இருந்துச்சு.
ஆ அதுதான் பாருங்க.
ஓகே மக்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எக்கச்சக்கமான ஃபேன்சி வெரைட்டிஸ், ஹெவி சாரீஸ் எல்லாம் இருக்கு. ஸ்பேஸ் சில்க்ல இருந்து ஆர்ட் சில்க் வரைக்கும் அத்தனை இங்க வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்க வீடியோ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. காட்டன்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. அது போக A to Z fancy variety சாரீஸ்லயும் இருக்கு, டாப்ஸ்லயும் இருக்கு. So A to Z items வாங்க, ஐஜிக்கு வாங்க. இந்த கடை நம்ம மதுரை vilakuthoon இளநீ கடை சந்துக்குள்ள நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைட்ல ரெண்டாவது கடை மாடியில இருக்குது. ஸோ வந்துருங்க. தெரியலன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரே நேம்ல பக்கத்துல நிறைய கடை இருக்கனால கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. கால் பண்ணிட்டு கூட வாங்க நீங்க ஐஜிக்கு. ஓகே, நீங்க பர்ச்சேஸ் பண்றதுன்னா ஐஜில டைரக்ட் அண்ட் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, பண்ணிக்கோங்க. பாய். இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். ஆனா பாய்ண்ணா.
Bye, thank you thank you எல்லா கஸ்டமருக்கு thank you. Video போடுறவங்க thank you.